الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பிற்குரிய அருமை சகோதரர்களே, முதலில் உங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியையும் சமாதானத்தையும் பிரார்த்தித்துக் கொண்டவனாக, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நிகழ்த்தப்பட்ட ஹுத்பாவில் எடுத்துக்கொள்ளப்பட்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நிஅமத், ஒரு அருளை பற்றியதாகும். அந்த அருள்தான் நமது இரு கண்கள். இந்த கண்களை பொறுத்தவரையில் இது ஷைத்தான் ஒவ்வொருவனுக்குள்ளும் ஆதிக்கம் செலுத்துவதற்கு அவன் பயன்படுத்துகின்ற மிக முக்கியமான ஆயுதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஷைத்தான் நமது உள்ளத்துக்குள் நுழைவதாக இருந்தால், ஷைத்தான் நமக்குள் ஆதிக்கம் செலுத்துவதாக இருந்தால், அவன் அதற்குரிய வழிகளை தேடிக்கொண்டே இருப்பான். அதற்கு அவன் தேர்வு செய்கின்ற அவனுக்கு மிகவும் சாதகமான ஒரு வழிதான் இந்த இரு கண்களும். இன்று நாம் வாழக்கூடிய காலத்தில் இந்த ஃபித்னாவிலிருந்து யாருமே தப்பவில்லை என்று சொல்கின்ற அளவுக்கு இந்த கண்களின் இந்த ஃபித்னாவில் அனைவரும் வீழ்ந்து கிடக்கிறோம். அல்லாஹு தஆலா இந்த உயர்ந்த நியமத்தை நமக்கு வழங்கி இதற்குரிய கடமையாக இந்த நியமத்துக்கு நானும் நீங்களும் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ளவர்களாக எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் அவன் சொல்லி தந்திருக்கிறான். அதாவது எவன் அந்த ரப்புல் ஆலமீன் எவற்றை பார்க்கக்கூடாது என்று தடுத்திருக்கிறானோ அவற்றை நாம் பார்க்கும்போது நமது கண்களை, நமது பார்வையை நாம் தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஆனால் இன்று நாம் வாழுகின்ற உலகில் ஹராமானவைகள், அல்லாஹ் பார்க்கக்கூடாதென்று தடுத்தவைகள் தாராளமாகவே வலம் வந்து கொண்டிருக்கின்றன, தாராளமாகவே நமக்கு முன்னால் காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு செய்தியை நாம் பார்க்க போனாலும் கூட அங்கு ஒரு அழகான பெண், நல்ல முறையிலே மேக்கப் செய்யப்பட்டவளாக, அவளுடைய கழுத்து பகுதி வெளியிலே தென்படக்கூடிய விதத்தில் தான் செய்தி வாசித்துக் கொண்டிருக்கிறாள். இன்று ஒரு செய்தியை பார்ப்பதாக இருந்தாலும் அங்கு அந்த ஹராத்தை செய்ய வேண்டியிருக்கிறது. கண்களுடைய அந்த பாவம் அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஃபித்னாவுடைய சூழலில் நாம் வாழுகிறோம். அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, கண்களால் நிகழ்கின்ற இந்த பாவம் என்பது இன்று பரவி கிடக்கிறது, பரவி இருக்கிறது. எந்த அளவுக்கென்றால் ஒருவன் இரவிலே தூங்கச் செல்கின்ற போது இறுதியாக அப்படியான காட்சிகளை அவன் பார்த்துவிட்டுத்தான் தூங்கச் செல்கிறான். அவன் காலையிலே எழுகின்ற போது முதலில் அவைகளில்தான் முழிக்கிறான் என்கின்ற அளவுக்கு, அவைகளைத்தான் முதலில் பார்க்கின்றான் என்ற அளவுக்கு நிலைமை மோசமடைந்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்றைய நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் அவைகளை ஒவ்வொருவரும் தன்னோடு சுமந்திருக்கிறார்கள். சில பொழுதுகளில் சிலருடைய அந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் ஆபாசங்களை சுமந்திருக்கும். அல்லாஹ் எவற்றை தடுத்திருக்கிறானோ அவற்றை அது சுமந்திருக்கும். அவைகளை சுமந்த நிலையிலே அவர் தொழுது கொண்டிருப்பார், அவர் தொழுகையிலே இருப்பார். அன்பிற்குரியவர்களே, அவர் எத்தனை பாஸ்வேர்டுகளை போட்டு மறைத்தாலும் அது ரப்புக்கு முன்னால் மறைக்கவே முடியாது. அது ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் கண்காணித்தவனாக இருக்கிறான், அனைத்தையும் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அவன் அல் குர்ஆனிலே சொல்கின்ற போது சொல்கிறான், மனித உள்ளத்திலே ஊசலாடக்கூடியவற்றையெல்லாம் நாம் அறிவோம். வனஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், பிடரி நரம்பை விட நாம் அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அவனது பிடரி நரம்பை விட நாம் அவனுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம். அது மாத்திரமல்லாமல் சங்கைக்குரிய வானவர்கள் அவனோடுதான் இருக்கிறார்கள். அந்த சங்கைக்குரிய எழுத்தாளர்கள் அவன் எங்கு சென்றாலும், எங்கு இருந்தாலும், தனிமையில் இருந்தாலும், எந்த நிலையில் இருந்தாலும் அந்த வானவர்களுடைய டியூட்டி பணி என்னவென்றால் அவன் செய்யக்கூடியவற்றையெல்லாம் பதிவு செய்வதுதான். அது அவன் தனிமையில் இருக்கலாம், மக்களோடு இருக்கலாம், அவன் செய்வது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம், அனைத்தையும் அவர்கள் பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். நறுமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் எனது உம்மத்துக்கு, எனது உம்மத்தில் ஆண்களுக்கு நான் விட்டு செல்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சோதனை என்னவென்று சொன்னால், ஆண்களுக்கு பெண்களாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதாவது இந்த ஆண்கள் வழிகேட்டுக்கு செல்வதற்கு, அல்லாஹ்வுடைய தீனை விட்டு மார்க்கத்தை விட்டும் தூரமாகுவதற்கு அதிகமாக எது காரணமாக இருக்கும் என்றால் இந்த பெண்கள் என்பதை இந்த செய்தி நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் ஷைத்தானுக்கு வழிவகுத்து விடுவோம் என்று சொன்னால், நாம் ஷைத்தானுக்கு அவகாசத்தையும் சந்தர்ப்பத்தையும் நமக்குள் ஆதிக்கம் செலுத்துவதற்கு நாம் வழங்கி விடுவோம் என்று சொன்னால், அவன் அந்த வழிகேட்டில் எந்த குறையும் செய்ய மாட்டான். அதற்குரிய அவனுடைய மிகப்பெரிய ஊடகம்தான் இந்த இரண்டு கண்களும். இந்த இரு கண்களும் அதற்குரிய மிகப்பெரிய ஊடகமாக இருந்து கொண்டிருக்கிறது. மனிதனுடைய உடல் உறுப்புகளை நீங்கள் எடுத்து பாருங்கள். இந்த உடல் உறுப்புகளில் அதிகம் பாவம் நிகழ்கின்ற உறுப்புகள் என்ன, அதிகம் எந்த உறுப்புகளால் பாவங்கள் பாவங்கள் நிகழுகின்றன என்று நாம் எடுத்து பார்ப்போமாக இருந்தால், அதில் கண்களும் அதே போன்று அவனது நாவும், இந்த இரண்டையும் சொல்லலாம். சில பொழுதுகளில் இதில் ஒருவருக்கு ஒருவர் இது வித்தியாசப்படலாம். சிலர்களுக்கு கண்களால் அதிகமான பாவங்கள் நிகழும், இன்னும் சிலருக்கு நாவால் அதிகமான பாவங்கள் நிகழும். நாம் ஏனைய உறுப்புகளோடு ஒப்பிடும் போது இந்த உறுப்புகள் தான் முன்னிலை வகிக்கும். அதே போன்றுதான் நன்மையிலும் இந்த உறுப்புகள் நன்மையிலும் முன்னிலை வகிக்கும். யார் அல்லாஹ்வுடைய ரஹமத்தையும் அருளையும் பெற்றார்களோ அவர்களுக்கு இந்த உறுப்புகள் மிகப்பெரிய பாக்கியமாக அமையும், அவர்களுக்கு மிகப்பெரிய அருளாக அமையும். அதே நேரத்தில் இதே உறுப்புகள் பலரை நரகத்தில் கொண்டு போய் தள்ளக்கூடியதாகவும் மாறும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், கண்களுடைய ஜினா என்பது மோசமானவைகளை ஆபாசமானவைகளை பார்ப்பதுதான். நாம் அந்த பார்வையை தாழ்த்திக் கொள்வோம் என்று சொன்னால் ஷைத்தானுக்கு நுழைவதற்கு அவகாசம் கிடையாது, ஷைத்தானுக்கு நுழைய முடியாது. நாம் தவறான ஒன்றை பார்ப்போம் என்று சொன்னால், அல்லாஹ் தடுத்த மார்க்கம் தடுத்த ஒன்றை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அது பாதிப்பை எங்கே ஏற்படுத்துகிறது? உள்ளத்தில் ஏற்படுத்துகிறது. உள்ளத்தில் சலனத்தை ஏற்படுத்துகிறது. உள்ளத்தில் சபலம் உண்டாகிறது. உள்ளத்தில் தவறான எண்ணங்கள் தோன்றுகிறது. கண்களால் என்ன தவறான காட்சிகளை பார்க்குகிறானோ அவைகளை அடைய உள்ளம் தூண்டுகிறது. அவைகளை அடைவதற்கு, தவறான முறையிலே அடைவதற்கு உள்ளம் என்ன செய்கிறது? தூண்டுதலை உருவாக்குகிறது. எதற்கு பிறகுதான்? பார்வைக்கு பிறகுதான். நாம் பார்வையை தாழ்த்திக் கொள்வோம் என்று சொன்னால் உள்ளம் என்ன செய்யாது? அதை தூண்டுவதற்கு இடமே கிடையாது. அப்ப ஷைத்தானுக்கு நுழைவதற்கு அங்கு வழியே கிடையாது. நறுமை சகோதரர்களை, இன்று பலர் என்ன நினைக்கிறார்கள்? கண்களால் பார்ப்பதெல்லாம் அதெல்லாம் அதாவது எப்படி பார்க்க வேண்டும்? சிலர் அதற்கு சில வியாக்கியானங்களை சொல்வார்கள். எப்படி? அதாவது அதற்கு கலை பார்வை இருக்க வேண்டும், பேர் வேற வைத்துக் கொள்வார்கள். எப்படி? அதாவது கலை உணர்வோடு பார்த்தால் தப்பு கிடையாது. ஆபாசங்களை எல்லாம் எப்படி பார்க்க வேண்டுமாம்? கலை உணர்வோடு பார்க்க வேண்டுமாம். நறுமையான சகோதரர்களே, அதாவது நாற்றம் என்பது நாற்றம் தான் இல்லையா?
நாற்றத்தை ஒருபோதும் என்ன சொல்ல முடியாது, வாசனை என்று சொல்ல முடியாது. இப்ப மார்க்கம் ஒன்றை தடுத்திருக்கிறது என்றால், அல்லாஹ் ஒன்றை பார்க்க கூடாது என்று தடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அது ஹராம் தான். அதற்கு எவ்வளவு வியாக்கியானங்களை சொன்னாலும் சரி, இவர்கள் என்ன வியாக்கியானங்களை கற்பித்துக் கொண்டாலும் சரி, மார்க்கம் ஒன்றை தடுத்திருக்கிறதா, பார்வையை என்ன செய்ய வேண்டும்? தாழ்த்தி கொள்ள வேண்டும். அங்கு கலை உணர்வு எதுவுமே கிடையாது. அல்லாஹ் உங்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று ரப்புல் ஆலமீன் சொல்கிறான் என்று சொன்னால், என் அருமையான சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கண்களுடைய ஜினாவாக இந்த பார்வையை சொன்னார்கள், அதை எச்சரித்தார்கள் என்றால் நாம் எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இப்படி உடலுடைய ஒவ்வொரு உறுப்புகளும் இந்த ஜினாவுடைய ஒரு பங்கை வகிக்கிறது. இறுதியிலே உள்ளம் அதன் மீது ஆசை கொண்டு அவனுடைய அந்த மறை உறுப்பு என்ன செய்து விடுகிறது? அதை உண்மைப்படுத்தி விடுகிறது அல்லது பொய்யாக்கி விடுகிறது. எனவே ஷைத்தான் எந்த வழியூடாக நுழைகிறான் என்று பாருங்கள். அவன் ஒரே அடியாக என்ன செய்வதில்லை, விபச்சாரத்துக்கு செல்வதில்லை. அவன் ஒரே அடியாக விபச்சாரத்துக்கு செல்வது கிடையாது. இந்த ஹதீஸ் என்ன சொல்கிறது என்று சொன்னால், முதலில் ஷைத்தான் நுழையக்கூடிய வாயில்களாக அவனுடைய உடல் உறுப்புகள் தான் இருக்கின்றன. அந்த உடல் உறுப்புகள் ஊடாகத்தான் ஷைத்தான் நுழைகிறான். ஷைத்தான் நுழைந்து என்ன செய்கிறான்? உள்ளத்தில் அதற்கான ஆசையையும் ஈர்ப்பையும் உண்டாக்குகிறான். உண்டாக்கி இறுதியில் என்ன நடக்கிறது? அந்த மிகப்பெரிய பாவத்துக்குள், ஜினாவுக்குள், விபச்சாரத்துக்குள் அவன் வீழ்ந்து விடுகிறான். சில பொழுதுகளில் தப்பித்து விடுவான். அன்பிற்குரிய என் அருமை சகோதரர்களே, இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய உண்மை என்ன? நமது உடல் உறுப்புகளை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஷைத்தான் ஆதிக்கம் செலுத்துவதற்கு நாம் இடமளிக்க கூடாது, அவகாசம் அளிக்க கூடாது என்பதை நமக்கு சொல்லக்கூடியதாக இருக்கிறது, நமக்கு இது கூறிக்கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்குரிய என் அருமையான சகோதரர்களே, அதாவது இரண்டு ஹதீஸ்களையும் அவர்கள் குறிப்பிட்டார்கள். அதில் ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த ஒரு பிரார்த்தனை, அவர்களுக்கு எதிராக அநியாயமாக முறைப்பாடு செய்த குற்றச்சாட்டை உமர் ரலியல்லாஹு அன்ஹு முன்வைத்த ஒரு மனிதருக்கு எதிராக அவர்கள் துஆ செய்தார்கள். அவர்கள் அநீதிக்குட்படுத்தப்பட்டார்கள், அநியாயமாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. அவர்கள் பாதிக்கப்பட்ட நிலையிலே அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். எதற்காக என்று சொன்னால், யா அல்லாஹ், அதை அவனுடைய விஷயத்திலே அதை வெளிப்படுத்தி விடுவாயாக என்று கேட்கிறார்கள். எந்த அளவுக்கு அந்த மனிதனுடைய நிலைமை மாறியதென்றால், அவரே சொல்கிறார், நான் வயது முதிர்ந்த நிலையிலே பாதைகளில் எல்லாம் திரிந்து கொண்டிருந்தேன். எனது கண்களுடைய புருவங்கள் எனது கண்களை அப்படியே மறைத்து விடுகின்ற அளவுக்கு அவைகள் தொங்கிவிட ஆரம்பித்தன.
பெண்களை எல்லாம் கேலி செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு நான் மாறினேன் என்று அந்த மனிதனே சொல்கிறான். என்ன, சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எனக்கு எதிராக செய்த துஆ எனது விஷயத்திலே பாதிப்பை ஏற்படுத்தியது என்று அவர்கள் சொன்னார்கள். அதாவது கண்களோடு தொடர்படுத்தியும் அதே போன்று பெண்களை கேலி செய்யக்கூடிய ஒரு நிலையும் அவனுடைய வாழ்நாளில் பிற்காலத்திலே உருவானது. எனவே இந்த செய்தியினூடாக நாம் பெறுகின்ற நிறைய படிப்பினைகள் ஒன்றுதான். அதாவது நம் மூலம் யாரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அதே போன்று அநீதிக்குட்பட்டவர்களுடைய துஆக்களை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். அந்த துஆக்கள் என்ன செய்துவிடும், நமது வாழ்க்கையிலே நன்மைகளை எல்லாம் அழித்து விடக்கூடியவைகளாக மாறிவிடும். நஊது பில்லாஹ். அதே போன்றுதான் பனு இஸ்ரவேலர்களுடைய காலத்திலே வாழ்ந்த ஒரு நல்ல மனிதர், ஜுரைஜ் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதர், அவர் தனக்கென்று ஒரு ஆசிரமத்தை அமைத்துக் கொண்டு அல்லாஹுவை தொடர்ந்து வணங்கிக் கொண்டே இருந்தார். இபாதத்திலே தனது வாழ்நாளை கழித்தார் கழித்தார்கள். தாய் சில பொழுதுகளில் அழைக்கின்ற போது கூட அவர் தொழுகையிலே இருப்பார்கள். தாய்க்கு விடை கொடுப்பதா தொழுவதா என்று கேள்வியை கேட்டுக்கொண்டு தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுத்து தொழ ஆரம்பிப்பார்கள். ஒரு நாள் தாய் என்ன செய்து விடுகிறார்கள், தனது மகனுக்கு எதிராகவே பிரார்த்தித்து விடுகிறார்கள். நீ ஒரு விபச்சாருடைய முகத்திலே முழிக்காமல் மரணிக்க மாட்டாய் என்று சொல்லிவிடுகிறார்கள். அதே போன்று அந்த சமூகத்திலே வாழ்ந்த ஒரு மோசமான நடத்தை உள்ள ஒரு பெண், ஒரு விபச்சார பெண் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நான் ஜுரைஜுடைய ஜுரைஜை என்னால் வழிகெடுக்க முடியும், எனது அழகை வைத்து எனது இந்த திறமையை வைத்து நான் ஜுரைஜை வழிகெடுப்பேன் என்று சொல்லி அவள் மக்களிடம் சொல்லிவிட்டு வந்து அந்த ஆபித், அந்த உயர்ந்த வணக்கசாலியை வழிகெடுக்க முயன்றால் அவளால் முடியவில்லை. அவர்கள் திரும்பி கூட பார்க்கவில்லை. அதற்கு பிறகு அவள் என்ன செய்தாள், ஒரு ஆட்டிடையனோடு தவறாக அவள் தொடர்பை ஏற்படுத்தி ஒரு குழந்தையை பெற்றெடுத்து சொன்னால், இந்த குழந்தை ஜுரேஜுடைய குழந்தை என்று சொன்னாள். மக்கள் எல்லாம் என்ன செய்தார்கள், கொதித்தெழுந்தார்கள். எழுந்து அவருடைய ஆசிரமத்தை உடைத்து தகர்த்து எறிந்தார்கள். அந்த நேரத்திலே ஜுரேஜ் அமைதியாக தொழுதுவிட்டு அந்த குழந்தையை பார்த்து சொன்னார்கள், உனது தந்தை யார் என்று சொல், உனது தந்தை யார் என்று சொல் என்று சொன்ன நேரத்திலே அந்த குழந்தை சொன்னது, அந்த கை குழந்தை சொன்னது, எனது தந்தை இந்த ஆட்டிடையன் தான் எனது தந்தை என்று சொன்னது. அதன் பிறகு அந்த மக்களை என்ன செய்தார்கள், தங்கத்தால் உங்களுக்கு ஒரு ஆசிரமத்தை கட்டித்தரட்டுமா என்று கேட்டார்கள். இந்த செய்தியில் பல படிப்பினைகள் இருந்தாலும் அந்த தாயுடைய துஆ பிரார்த்தனை மகனுக்கு எதிராக அது ஏதோ ஒரு வகையிலே பாதிப்பை உருவாக்கியது என்பதை பார்க்கிறோம். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்ப இப்படியான நிலைகள், இந்த நிலைகள் உருவாமல் உருவாகாமல் நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும் என்ற படிப்பினை உங்களுக்கு நினைவூட்டி கொண்டு, என் அருமை சகோதரர்களே, நமது பார்வையுடைய விஷயத்தில் நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நமது இன்றைய காலத்தில் நாம் வாழக்கூடிய சமகாலத்தில் அதுதான் மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இருக்கிறது. நீங்க எடுத்து பாருங்க, இன்றைய நாங்கள் பாவங்களை பட்டியலிடுவோம் என்று சொன்னால் அந்த பாவங்களில் பெரும் பங்கு வகிப்பது கண்களுக்கு தான்.
நாம் நமது பாவங்களை பட்டியலிடுவோம் என்று சொன்னால் அந்த பாவங்களில் பெரும் பங்கு வகிப்பது கண்களோடு தொடர்புடையதாகத்தான் இருக்கும். நாம் இபாதத்துகளில், தொழுகையில் நமக்கு ஈடுபாடு இல்லை, தொழுகையில் நமக்கு இன்பம் இல்லை, அல் குர்ஆனை ஓதுவதில் நமக்கு இன்பம் இல்லை, அதே போன்று அல்லாஹுவை திக்ரு செய்வதில் இன்பம் இல்லை. இந்த அமல்களில் எல்லாம் இன்பங்கள் குறைந்து போவதற்கும் மிகப்பெரிய காரணம் எந்த பாவம் என்றால் தனிமையில் நடக்கக்கூடிய பாவங்கள். என்ன தனிமை? அவன் தனது ரூமுடைய கதவை மூட்டி மூடி விடுகிறான், தனது வீட்டுடைய கதவை மூடி விடுகிறான், அங்கு யாருமே இல்லை, அவன் மாத்திரம் தனிமையிலே இருக்கிறான். அவனுக்கு முன்னால் என்ன இருக்கிறது? அவனுக்கு முன்னால் வெளி உலகோடு தொடர்பு பட முடியுமான நெட் இருக்கிறது, அந்த கனெக்ஷன், அந்த தொடர்பு இருக்கிறது. அவனுக்கு முன்னால் நாகரிகமான இன்றைய வசதி வாய்ப்புகள், தொலை தொடர்பு சாதனங்கள் இருக்கின்றன. எப்படியான ஆபாசங்களை வேண்டுமானாலும் பார்க்கலாம், எப்படியான ஆபாசங்களை வேண்டுமானாலும் பார்க்கலாம், மோசமானவைகளை பார்க்கலாம். அதற்குரிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் இன்று அவனுக்கு முன்னால் இருக்கிறது. தனிமையிலே இருக்கிறான். அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, இந்த நேரத்தில் அவனை பாவத்தை விட்டு தடுப்பது ஒன்றே ஒன்றுதான். இந்த இந்த சூழலில் அவனை பாவத்தை விட்டு தடுப்பது ஒன்றே ஒன்று. அது என்ன? அந்த ரப்பின் மீது உள்ள நம்பிக்கை. அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். நான் இருளில் இருக்கிறேனா, அந்த இருளை படைத்த அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். நான் இருளில் இருக்கிறேனா, இருளை படைத்தவன் யார்? அல்லாஹ். அந்த ரப்புல் ஆலமீன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அவன் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அந்த ஒன்றே ஒன்றுதான் அவனை பாவத்தை விட்டு இன்று தடுக்க முடியும். அந்த நம்பிக்கை தான் அவனை தடுக்கும். யார் அந்த நம்பிக்கை யாரை தடுக்கிறதோ நிச்சயமாக அவர் பாக்கியசாலி, அவர் ஈடேற்றம் பெற்றவர். அறிஞர்கள் எல்லாம் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று தெரியுமா? அதாவது நீங்கள் உங்களுடைய ஈமான் உரசி பார்க்கப்படுகின்ற, உங்களுடைய ஈமான் பரிசோதித்து பார்க்கப்படுகின்ற முக்கியமான இடம் உங்களுடைய தனிமைதான். உங்களுடைய தனிமையில் நீங்கள் எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? உங்களுக்கு தெரியும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையிலே சிலர்கள் வருவார்கள், திஹாமா அந்த மலையை போன்று நன்மைகளை கொண்டு வருவார்கள், நன்மைகளோடு வருவார்கள், மலைகளை போன்று நன்மைகள். ஆனால் ரப்பின் முன்னால் என்ன செய்யப்படும்? அந்த நன்மைகள் எல்லாம் எப்படி இந்த காற்றில் புழுதிகள் பறக்க விடப்படுகிறதோ பறக்கிறதோ அது போன்று அவைகள் அனைத்தும் எந்த பெருமதியும் இல்லாமல் பறக்க விடப்படும். அந்த நேரத்தில் நபித்தோழர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் யார்? அவ்வளவு துர்ப்பாக்கியவான்கள், மறுமையிலே ரப்பின் முன்னால் பாக்கியமற்று போகக்கூடிய இவர்கள் யார் என்று நபித்தோழர்கள் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவர்கள் யார் தெரியுமா? இதா ஹலவ், அவர்களுக்கு தனிமை என்று வந்துவிடும் என்றால் இன்தஹகு மஹாரிம் அல்லாஹ், அல்லாஹ் போட்ட வரம்புகளை எல்லாம் மீறுவார்கள். அல்லாஹ் என்ன வரம்புகளை போட்டானோ அதையெல்லாம் உடனே மீறி விடுவார்கள்.
இவர்களுடைய நன்மைகள் மறுமையில் எந்த பெருமதியும் இருக்காது. நறுமை சகோதரர்களே, அப்ப தனிமை எவ்வளவு முக்கியமானது என்று பாருங்கள். என்னுடைய ஈமான், உங்களுடைய ஈமான் பரிசோதித்து பார்க்கப்படுகின்ற இடம். அதே போன்று அறிஞர்கள் சொல்கின்ற மற்றும் ஒரு முக்கியமான விஷயம், அதிகமானவர்களுடைய இறுதி முடிவு மோசமாக அமைகிறதா? நல்லா கவனிங்க, உள்ளத்துல பதிவு செய்ய. அதிகமானவர்களுடைய இறுதி முடிவு மோசமாக அமைகிறதா? அதற்கு பெரும்பாலும் பங்கு வகிப்பது அவருடைய தனிமையிலே அவர் செய்யக்கூடிய பாவங்கள் தான். தனிமையில் தனிமை என்று வந்துவிட்டால் பாவத்தில் மூழ்கக்கூடியவனுடைய இறுதி முடிவு பெரும்பாலும் நல்லதாக இருக்காது. நஊது பில்லாஹ். எனவே நறுமை சகோதரர்களே, இன்று மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? என்னை பார்ப்பதற்கு யாரும் இல்லை, கதவை இருக்க மூடிவிட்டேன், அதை என்ன செய்து விட்டேன், நன்றாக மூடிவிட்டேன், யாருக்கும் நுழைய முடியாது, தனிமையிலே இருக்கிறேன், தாராளமாக பாவம் செய்யலாம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், யஸ்தக்ஃபூன மினன் நாஸ் வலா யஸ்தக்ஃபூன மினல்லாஹ். அவர்கள் மக்களை விட்டு வேண்டுமானால் மறைக்கலாம், அல்லாஹ்வை விட்டு மறைக்க முடியாது. அவருடைய உடலுடைய ஒவ்வொரு உறுப்பும் நாளை மறுமையில் அவருக்கு எதிராக சாட்சி சொல்லும். அங்கு யாரும் அவரை பார்க்கவில்லை என்றாலும், அவருக்கு சாட்சிகள் இல்லை என்று அவர் நினைக்கலாம். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆனில், அவருடைய ஒவ்வொரு உறுப்புகளும் அவருக்கு எதிராக மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லக்கூடியவைகளாக மாறும். பாவங்களுக்காக இந்த உறுப்புகள் பயன்படுத்தப்படுமாக இருந்தால், அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்களில் இந்த உறுப்புகள் பயன்படுத்தப்படுமாக இருந்தால், மறுமையில் அந்த உறுப்புகளே அவனுக்கு எதிராக வரும், அவனுக்கு எதுவுமே சொல்ல முடியாது. எனவே நறுமை சகோதரர்களே, ஒரு முனாஃபிக், ஒரு நயவஞ்சகன் வேண்டுமானால் நினைக்கலாம், என்ன, நான் தனிமையிலே ஆகிவிட்டேன், மக்களுடைய பார்வைக்கு நான் இப்போது மறைந்திருக்கிறேன், எனவே தாராளமாக பாவங்களை செய்து கொள்ளலாம் என்ற ஒரு முனாஃபிக் நினைக்கலாம். ஆனால் ஒரு மூமின் நினைக்கவே முடியாது. ஒரு மூமின், ஒரு இறை விசுவாசி நினைக்கவே முடியாது. ஏன்? அல்லாஹ் என்னை ஒவ்வொரு நொடியும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவனுடைய கண்காணிப்பு என்பது, ஒரு அறிஞர் சொல்கிறார், ஹாத்திமுல் அசம் என்று சொல்லக்கூடிய அறிஞர், அவருடைய வாழ்க்கையில் மன நிம்மதிக்குரிய காரணங்கள், அவர் நிம்மதியாக வாழ்ந்த ஒரு அறிஞர், அவரிடம் கேட்கப்பட்டது உங்களுடைய மன நிம்மதிக்கான காரணங்கள். அதில் ஒன்றை அவர் சொல்கிறார், அதாவது நான் எங்கு சென்றாலும் எங்கிருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹுடைய கண்காணிப்பை விட்டு என்னால் மறைந்து வாழ முடியாது என்பதை நான் உறுதியாக நம்பினேன். அது என்னை என்ன செய்ததென்றால், அந்த ரப்பின் முன்னால் பாவம் செய்வதை, அதை நான் வெட்கத்தோடு அந்த ரப்பின் முன்னால் நான் பாவம் செய்வதா என்ற அந்த வெட்க உணர்வு என்னை தடுத்தது என்று சொன்னார்கள். நறுமை சகோதரர்களை, கொஞ்சம் எண்ணி பாருங்கள். அந்த ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்த எண்ணற்ற அருள்கள், நியமத்துகள், அந்த நியமத்துகளை அருள்களை நாம் எண்ணி பார்த்து அந்த ரப்பின் முன்னால் நான் தவறு செய்வதா? அந்த ரப்பின் முன்னால், அவனுடைய கண்காணிப்பின் முன்னால் நான் பாவம் செய்ய முடியுமா? அவனுக்கு மாறு செய்ய முடியுமா? நாளை மறுமையில் அவன் என்னிடம் கேட்கும் போது நான் எப்படி அதற்கு பதில் சொல்வது? நறுமை சகோதரர்களை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நானும் நீங்களும் இந்த இடத்தில் எவ்வளவு கௌரவமாக அமர்ந்திருக்கிறோம், எவ்வளவு கௌரவத்தோடு இருக்கிறோம். அல்லாஹ் நாடினால் நம்மை ஒரு நொடியில் கேவலப்படுத்தலாம். அல்லாஹ் நாடினால் நவுதுபில்லா நம்மை ஒரு நொடியில் இழிவுபடுத்தலாம். எப்படி? நமது பாவங்களை அந்த ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்தினால் ஒரு கணவனுக்கு முன்னால் மனைவிக்கோ, மனைவிக்கு முன்னால் கணவனுக்கோ, பிள்ளைகளுக்கு முன்னால் பெற்றோர்களுக்கோ, பெற்றோர்களுக்கு முன்னால் பிள்ளைகளுக்கோ, சகோதர சகோதரிகளுக்கோ, நண்பர்களுக்கோ, எவருக்கும் உட்கார முடியாது. ஏன்? அதாவது நாம் வெட்கி தலைகுனிய வேண்டி வரும். எமது பாவங்களை அந்த ரப்புல் ஆலமீன் வெளிப்படுத்துவானாக இருந்தால். நறுமை சகோதரர், அல்லாஹ் நமக்கு செய்த அருள் என்ன? நமது பாவங்களை எல்லாம் அவன் மறைத்திருக்கிறான். அந்த பாவங்கள் செய்யும் போதும் அவனுடைய நியமத்துகளை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் பாவத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். மறந்துவிடக்கூடாது இல்லையா? கண்கள் பாவம் செய்கிறதா? தனிமையில் செய்கிறதா? யார் அந்த கண்களை தந்தது? அல்லாஹ். அந்த கண்களுடைய பார்வையை அவன் நாடினால் ஒரு நொடியில் பிடுங்கி விடலாம் இல்லையா? அந்த நியமத்துகளை அருள்களை அனுபவித்துக் கொண்டே அவனுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவன் அந்த அருள்களை எடுக்கவில்லை, அந்த அருள்களை அவன் பிடுங்கவில்லை. அவன் அவகாசங்களையும் சந்தர்ப்பங்களையும் வழங்கிக் கொண்டே இருக்கிறான். நோன்பென்ற இந்த வணக்கம் நமக்கு வழங்கக்கூடிய உயரிய பயிற்சி என்ன தெரியுமா? அல் இஹ்சான். இஹ்சான் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அல்லாஹுவை நீங்கள் பார்ப்பது போன்று அவனை நீங்கள் வணங்க வேண்டும். அவனை உங்களால் பார்க்க முடியாவிட்டாலும் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வு மஸ்ஜிதுடைய நான்கு சுவர்களுக்கு மத்தியில் மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஒன்றல்ல. நமது வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நொடியிலும் நகர்விலும் உணர்வுகளிலும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் என்னை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய கண்காணிப்பின் கீழ் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வு தொழுகையில் மட்டுமல்ல, ஒரு மாத கால நோன்புடைய பயிற்சி இதுதான். என்ன? அதாவது இஹ்சான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த கஷ்டம், எந்த தாகம், எந்த வேதனை, பசி எது வந்தாலும் நம்மை அந்த நோன்பை விட்டு, அந்த நோன்பை முறிப்பதற்கு எதுவும் தூண்டவில்லையே. தண்ணீரை குடிப்பதற்கோ எதையும் உண்ணுவதற்கோ அந்த உணர்வு என்ன? அதுதான் இஹ்சான். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான். இந்த உணர்வு பாவங்களின் போது இந்த உணர்வு தான் மேலோங்க வேண்டும். அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் இந்த பாவத்தை செய்யக்கூடாது, இந்த தவறை செய்யக்கூடாது. எனவே நறுமை சகோதரர்களே, இந்த ரமலான் நமக்கு வழங்கக்கூடிய நோன்பு வழங்கக்கூடிய உன்னதமான பயிற்சியும் இது இதுவாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சிறப்பு மிகு இந்த ரமலானுடைய மாதத்தை நானும் நீங்களும் இன்னும் சில நாட்களை அடையவிருக்கிறோம். எனவே நமது பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பை பெற்று பரிசுத்தவான்களாக தூய்மையான உள்ளத்தோடு இந்த மாதத்தை வரவேற்கக்கூடியவர்களாக மாறுவோமாக என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.